நுவரெலியா தலவாக்கலை பிரதான வீதியில் அசமந்த போக்கில் அரச பஸ் சேவை, உரிய நடவடிக்கை எடுக்குமாறு மக்கள் கோரிக்கை என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகின்றது. நுவரெலியா தலவாக்கலை பிரதான வீதியில் காலை வேளை உரிய நேரத்துக்கு பஸ்கள் சேவையில் ஈடுபடாமையினால் அங்கிருந்து பாடசாலைக்கு செல்லும் மாணவர்களும் தொழிலுக்கு செல்வோரும் பல்வேறு சிரமங்களை எதிர்நோக்கி வருகின்றார்கள். மேலும் பாடசாலை மாணவர்கள் மிதிப்பலகையில் வெளியில் தொங்கியபடி பயணம் செய்கிறார்கள். இவ்வீதியில் தினமும் சேவையில் இருந்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ்களில் தொழில் புரியும் சாரதியோ அல்லது நடத்துனரோ திடீர் விடுமுறை பெறுவதும் மற்றும் விடுமுறை நாட்களில் சேவையில் ஈடுபடவும் பஸ்களுக்கு திடீரென முற்றாக நிறுத்தப்படுவதும் மக்களுக்கு பெரும் அசௌகரியத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அதேவேளை பஸ்ஸில் ஏதேனும் பழுது ஏற்படும் சமயத்திலும் பஸ்கள் நிறுத்தப்படுவதாக தெரிவிக்கின்றார்கள். இதனால் அவற்றில் தினமும் பயணிகளுக்கு நூற்றுக்கணக்கான மாணவர்களும் அன்றாட தொழிலுக்கு செல்வோரும் அவதிப்படுகிறார்கள். குறிப்பாக கிளாண்டன், டெஸ்போர்ட், கிரிமிட் கிரிமிட்டி, வாழைமலை, அவோக்கா, அதே போல கார்லிபேக் போன்ற பகுதிகளை சேர்ந்தவர்களை போக்குவரத்து சிக்கலால் பெரிதும் பாதிக்கப்படுவதாக சுட்டிக்காட்டப்படும் நிலையில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான இந்த பஸ்கள் திடீரென நிறுத்தப்பட்டமையால் காலை ஆறு முப்பது மணிக்கு தலவாக்கலிருந்து நுவரெலியா நோக்கி புறப்பட்டு காலை ஏழு இருபது மணிகளில் டெஸ்போர்ட் கிரிமிட்டி வழியாக செல்லும் பஸ்ஸில் மக்கள் தொகை அதிகமாக நிரம்பி காணப்படுவதாகவும் அதில் ஏறி பயணம் செய்ய இயலாத நிலை ஏற்படுவதாகவும் பொதுமக்கள் பொது போக்குவரத்துறை தொடர்பான விமர்சனத்தை வெளியிட்டிருக்கிறார். இப்போ காட்சிகளை நீங்கள் பார்க்கின்ற போது அங்கு பாடசாலை மாணவர்களும் அதே போல ஏனையோரும் ஒரு காலை வெளியில் விட்டபடி தொங்கிக் கொண்டு செல்கிறார்கள். சில வேளை ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனையில் கை எடுபட்டால் அவர்கள் வீதியில் இருந்து தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்ள வேண்டிய நிலைமை உருவாகும். எனவே இவ்வாறு பொது போக்குவரத்தினுடைய பஸ்கள் திடீர் நிறுத்தப்பட்டால் அதற்கான மாற்று பஸ்களை ஏற்பாடு செய்ய வேண்டிய பொறுப்பு அந்த பகுதிக்குரிய டிப்போக்குரிய பொறுப்பு. எனவே அந்த கடமைகளை சரியாக அவர்கள் செய்யவில்லை என்பதாகத்தான் மக்கள் இப்போது குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். எனவே இவ்வாறு பாடசாலை மாணவர்கள் ஆபத்தான பயணத்தை செல்கின்ற விடயத்தை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அங்கே வீதிகளில் திடீரென ஒரு போக்குவரத்து பஸ் நிறுத்தப்பட்டு விட்டால் அதற்கு மாற்று பஸ் ஒன்று கட்டாயமாக ஏற்பாடு செய்யப்பட வேண்டும். அது தொடர்பான விடயங்களை அதிகாரிகள் கவனத்தில் கொள்ள வேண்டும். பாடசாலை மாணவர்கள் நேரத்துக்கு பாடசாலை செல்ல வேண்டும். எனவே அதன் காரணம் அவர்கள் என்ன செய்வது என்பது தெரியாமல் அவர்கள் அந்த பஸ்ஸில் ஏறி சிக்கி தவித்து பாடசாலை செல்கிறார்கள். எனவே இந்த விடயத்தில் உரிய அதிகாரிகள், அந்த பகுதி அரசியல் தலைமைகள், அந்த பகுதியில் இருக்கின்ற அதிகாரிகள் கவனம் செலுத்த வேண்டும்.